நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணி ஆட்சி கேட்டு பாஜக நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அன்புமணியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார், எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்றார். எப்படி பாக்குறீங்க?
நல்லதொரு கோரிக்கை, நல்ல கோரிக்கை.
நல்ல கோரிக்கையா?
ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ஒரு கேட்கறது ஒரு கட்சியோட அடிப்படை உரிமைங்க. ஓட்டு கேட்கும்போது கூட்டணியாக தானே வந்து கேட்குறானுங்க ரெண்டு பெரிய கட்சியும். அப்புறம் ஜெயிச்ச பிறகு வந்து தனியார் ஆவர்த்தனை தனி கச்சேரி பண்ணுவோன்னு என்ன அர்த்தம்? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்ற கோரிக்கை அயோக்கியத்தனமானது. மத்தியில் கூட்டாட்சினா மாநிலத்திலையும் கூட்டாட்சி தான். ஓட்டு போடுறோம் எல்லாருக்கும் சேர்ந்து தனியார் நின்று ஜெயிப்பியா? ரெண்டு பேரும் கேட்குறேன். அது ஏன் கூட்டணி ஆட்சின்னு கேட்டாலே கட்ட வார்த்தை மாதிரி எல்லாரும் பதறீங்க? நீங்கள் கூட பதறீங்க, உங்களுக்கு என்ன பதட்டம்
தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்வார்களா?
அப்படின்னு யார் சொன்னா? இது வரைக்கும் நீ கொடுத்து பார்த்தியா? சரி, இப்போ கேட்குறாங்களா கூட. சிம்பிள், ஓட்டு போடும்போது கூட்டணிக்கு தானே நான் ஓட்டு போடுறேன். அப்புறம் அதிகாரத்தில் மட்டும் தனி கச்சேரினா? உண்மையான ஜனநாயக பரவல், இன்க்ளூசிவ்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒருங்கிணைந்த ஒரு வளர்ச்சி, அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவருக்குமான அரசுன்றது கூட்டணி ஆட்சி தான். உண்மையான ஜனநாயகம், பக்குவமடைந்த ஜனநாயகம் கூட்டணி ஆட்சி தான். தனி ஜ தனி கட்சி அப்படின்னா நீ தனியாக நின்று ஜெயிக்கணும். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் யாராலையும் தனியாக நின்று ஜெயிக்க முடியல. மோடியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், சித்தாராமையாவாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், ரேவந்த் ரெட்டியாக இருக்கட்டும், எல்லாரும் ஃபட்னாவிஸாக இருக்கட்டும், எல்லாம் கூட்டணியிலேருந்து தானே ஜெயிக்கிறீங்க. அந்த கட்சிகள் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்கும்போது உங்களுக்கு ஏன் எரியுது? அந்த கோரிக்கையை ஏன் தப்பாக பார்க்குறீங்க? ஒரு முகிழ்ந்த ஒரு ஒரு பக்குவம் அடைந்த ஒரு முகிழ்ந்த ஜனநாயகத்துக்கு, ஒரு முதிர்ச்சி அடைந்த ஜனநாயகத்துக்கு கூட்டணி ஆட்சி தான் நல்ல அடையாளம். அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்பது ஒரு கட்சியோட அடிப்படை உரிமை. அதனால் அதில் எந்த தப்பும் கிடையாது. இந்த திமுக அண்ணா திமுகவும் நாங்கள் தான் வச்சது சட்டம்ன்ற காலம் மலையேறி கொண்டிருக்கிறது.
ம் திமுகவும்
அந்த காலம் மலையேறி கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கை விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து வரும்.
இல்ல, அண்ணா திமுக பலவீனப்பட்டிருக்கு. அண்ணா திமுக அந்த டிமாண்ட் பண்ற ஸ்டேட்டஸ்.
இந்த பாருங்க, இது பலவீனப்பட்டிருக்கிறதால வருதா, பலவீனம் அடையாத திமுக பலமா இருக்குன்றது ஒரு தோற்றம் தான். உள்ளுக்குள்ள வந்து அதுல இருக்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வடிவேலு காமெடி மாதிரி தான், பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு வரும்.
ம்
இந்த எலெக்ஷனுக்கு பிறகு இதே கோரிக்கை திமுக கூட்டணி திமுகவை நோக்கியும் எழுப்பப்படும், எழுப்பப்பட வேண்டும். Modi one point zero two point zero ரெண்டுலையுமே தனி மெஜாரிட்டி வந்து கூட்டணி ஆட்சி தான் நடத்தினார். அஃப்கோர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் மெஜாரிட்டி இல்லை. இப்போ அவர் கூட்டணியை சேர்த்து தான் ஆகணும். ஆனால் மூணு முறையும் அவர் கூட்டணியில் தானே இருந்தார்.
அந்த கோரிக்கையை தவறு என்ற தோற்றத்தை பேசுவது வந்து ரொம்ப ரொம்ப த அபத்தமானது. அது மலையாறி போச்சு. திமுக வச்சதான் சட்டம், அண்ணா திமுக வச்சதான் சட்டம்ன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த கோரிக்கை எவரிடமிருந்து வந்தாலும் திமுக அதிமுக கூட்டணியிலிருந்து என்னை பொறுத்தவரையில் தமிழக மக்கள் அதை வரவேற்க வேண்டும். கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுக்கு வேணும். அப்போதான் வந்து ரெண்டு கட்சிகளோட அட்டகாசம் அடங்கும். நான் உறுதியாக சொல்கிறேன். அது உண்மையான ஜனநாயகத்துக்கு வழிவகுக்கும். நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி தான். ஓட்டு போடும்போது தனியாக வந்து ரெண்டு பேரும் கேட்கல, தொண்ணூறு கட்சியை சேர்த்துட்டு தான் வரீங்க. இப்போ துண்டு கூட எல்லா கட்சி கொடியும் சேர்த்து தான் துண்டு போட்டுக்கிறீங்க இல்லையா? முந்திலாம் வந்து துண்டாவது அவங்க கட்சி போட்டு போப்பேன், பத்து கட்சி துண்டை போட்டுக்கிறான், தொண்ணூறு கட்சி கொடியை வந்து எல்லாத்துலையும் நட்டுக்கிறாங்க. ஆனால் ஜெயிச்ச பிறகு நாங்கள் மட்டும்தான். அது என்னங்க கதை அது? அந்த காலம் மலையேறி விட்டது, இனி அது கிடையாது.
ம்.
அதனால பிஜேபி கேட்டாலும் அன்புமணி கேட்டாலும் யார் கேட்டாலும் அது நியாயமான கோரிக்கை தான். நீ அப்படின்னா நீ தனியாக நிற்கணும். என்னைக்கு நீ வந்து கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறியோ அப்பயே அது கூட்டணி ஆட்சியாக தான் இருக்க வேண்டும். திமுக அண்ணா திமுக அண்ணா திமுகவில் அந்த கோரிக்கைகள் எழுவது மகிழ்ச்சி. திமுகவிலும் இந்த கோரிக்கை விரைவில் எழும் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
அப்படி எழவில்லை என்றால் அவர்கள் கொத்தடிமைகளாக இருக்க முடிவு செய்து விட்டார்கள் என்ற அர்த்தம். நீண்ட நாட்கள் கொத்தடிமைகளுக்கு எப்பயுமே வந்து சும ஒரு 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 வளமான வாழ்க்கை வந்து இருக்க வாய்ப்பே கிடையாது. இதில் இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாலும் வேண்டாம், ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு செயல் திட்டத்தை மக்கள் மன்றத்தில் வச்சு அதை மக்கள் ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் வந்து கூட்டணியில் இடம் பெறுவோம், எங்களுக்கு கொடுத்தா கூட வேணான்றாங்க. அது ஒரு வித்தியாசமான நிலைப்பாடு. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அதுவும் தவறு. நீங்கள் வந்து செயல் திட்டம் அப்படின்னு சொல்லி அப்படின்னா செயல் திட்டம் இல்லாமல் எதுக்கு மக்கள்கிட்ட போறீங்க? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் மார்ஷல். அதாவது அண்ணா திமுகவோ திமுகவோ மக்கள்கிட்ட போகும் ரெண்டு பெரிய கட்சிகள், இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இப்பயும் ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் அதிகாரத்துக்கு வரப்போறாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. மக்கள்கிட்ட போகும்போது நீங்க ஊர்ல இருக்க எல்லா கட்சியும் சேர்த்துக்கிட்டு ஒரு நூறு கட்சியை சேர்த்துக்கிட்டு தான் ரெண்டு பேரும் போறீங்க. உங்களுக்கு ஒரு நூறு கட்சி, அவங்களுக்கு ஒரு தொண்ணூறு கட்சி. அப்போ ஜெயிச்ச பிறகு மட்டும் நாங்கள் தான்ன்றது அது என்ன கதை அது? அதுல வந்து இப்போ ஆதரிக்கிற எல்லா கட்சிக்கும் ஓட்டு கொடுக்கணுமான்னு ஒரு விதண்ட விதண்டாவாதமான கேள்வி கேட்பாங்க. கிடையாது, கண்டெஸ்ட் பண்றதுல.
இல்ல, ஜெயலலிதா அம்மா இருந்தப்பயோ கலைஞர் இருந்தப்பயோ இப்படி யாரும் கேட்க துணியலையே.
அதாவது அப்போ முதுகெலும்பு இல்லை, அப்போ ஜனநாயகம் முகிழ்க்கல. இன்னைக்கு ஜனநாயகம் நல்ல பக்குவம் அடைஞ்சிருக்குது. ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இருக்கும்போது கேட்கலன்னா இப்போ கேட்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா? அதுவே தவறு. அப்பயே நீ கேட்டிருக்கணும், அவர்கள் வழிக்கு வந்திருப்பார்கள். நான் ஒன்று சொல்றேன், இந்த கூட்டணி கட்சிகளால் கூ தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா இந்த ரெண்டு பேராலையும் ஜெயிக்க முடியாது. சரி, இப்போ தொண்ணூறு கட்சி ஆதரிக்கணும்னா தொண்ணூறு கட்சிக்கு மெம்பர்ஷிப் நீ வந்து மந்திரி சபையில் இடம் கொடுப்பியா? இது விதண்டாவாதமான கேள்வி. யாருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்குதோ அவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க வந்து எத்தனை கட்சி கூட்டணியில் இருந்தாலும் எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க? ஒரு நாலு அஞ்சு ஆறு கட்சிக்கு தான் கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து லெட்டர் பேடு பார்ட்டிஸாக இருக்கும், வெளியிலேருந்து ஆதரவு கொடுப்பான். அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க போட்டியிட அனுப வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. உங்கள் கூட்டணியில் யாருக்கு நீங்கள் போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்சிக்கு, ஒரு குட்டி கட்சிக்கு ஒரு சீட்டு தான் அப்படின்னா அந்த ஒரு சீட்டுக்கு அவன் ஜெயித்தாலும் அவனுக்கு வந்து மந்திரி சபையில் இடம் இருக்கணும். ஒரு ஆறுலேருந்து ஏழு கட்சிக்கு மேலே இருக்க போகிறது கிடையாது. போட்டி போடுறது இவங்க தான் போட்டி போடுவாங்க. மற்ற கட்சிங்க எவ்வளோ ஆதரிச்சாலும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் திமுக கூட்டணி எடுத்துக்கோங்களேன். திமுக ரெண்டு கம்யூனிஸ்டுகள் மூணு, காங்கிரஸ் ஒன்று நாலு, பாமக ஒன்று அஞ்சு, மதிமுக ஒன்று ஆறு.
மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொங்கு, வேலு, இவங்கெல்லாம் வேல்முருகன்லாம் வந்து திமுக சிம்பலில் நிற்கிறவங்க. அந்த சிம்பலில் நிற்கிறவங்கள கூட நீங்கள் கழட்டிடலாம். உங்கள் சிம்பலில் நின்னா கிடையாது. அல்லது நீ அவங்களையும் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்தாலே எட்டு கட்சிக்கு மேலே வரப்போகிறது கிடையாது. எட்டுலேருந்து பத்து கட்சி வரப்போகுது. என்ன தப்பு?
ம்.
அதே தான் அதிமுகலையும். அதாவது இப்போ இந்த கோரிக்கை வரும்போதே அந்த கோரிக்கையை ஏகடியம் செய்வதும் நக்கலாக பேசுறதும் அது ஏதோ ஒரு கொலை குத்த பழி மாதிரி அதை வந்து ஒரு குற்றமாக பார்க்கறக்கூடிய போக்கு வந்து திருவாளர் பொதுஜனம் உங்களை மாதிரி மீடியா பர்சன்ஸ் கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான, அபத்தமான, பிற்போக்குத்தனமான சிந்தனை.
இல்ல எப்படிதான் பார்த்தாலும் இல்ல சார், எப்படியா இருந்தாலும் அவங்க
இன் பிரின்சிபல் நான் அதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது மக்களிடம் போகும்பொழுது நீங்கள் கூட்டணி அமைத்து போய் தான் வாக்கு கேட்கிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் வெற்றி பெற்றாலும் அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் இன்க்ளூசிவ்னஸ். நீ தனியாக போய் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா போகும்போது அப்போ கூட சில குட்டி கட்சிகளை வச்சுருந்தாங்க. பட் டு ப்ராட் எக்ஸ்டென்ட் அது அதிமுக தான், பெரும்பாலும் அதிமுக. அப்படி இருந்தால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நீ போகும்போதே தொள்ளாயிரம் கட்சி வச்சுட்டு போகிற, ஆனால் ஜெயிச்ச பிறகு நான் மட்டும்தானே, அது என்ன ஆகுது அது? அதனால் இந்த கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் பெற வேண்டும் என்ற ஆசை வருவதும், அதிகாரத்தை நாங்கள் எங்களுக்கு இடம் கொடுங்கள் என்று கேட்பதும் என்னை பொறுத்தவரையில் ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது. இது வந்து மக்களோட பிரதிநிதித்துவத்தை அமைச்சரவையில் மேலும் அதிகமாக்கும், ஒரு இன்க்ளூசிவ் கேபினட்டாக அது இருக்கும். ஆகவே இந்த கோரிக்கை திமுக த அன்புமணியிடமிருந்து வரவேற் வருவது வரவேற்கத்தக்கது. திமுகலையும் இந்த மாதிரியான கோரிக்கைகள் எழுந்தால் அது ஜனநாயகத்துக்கு நல்லது. அப்படிதான் நான் பார்க்குறேன். இது இவங்க ரெண்டு பேரோட மேலாதிக்கத்தை ஒடுக்கணுங்க.
இல்ல சார், இப்ப தனி
திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரோட மேலாதிக்கத்தை டாமினன்ஸை குறைக்கணும்.
இல்ல சார், இப்ப சிறிய சிறிய கட்சிகள்லாம் தனித்து அங்கங்க நின்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியாது.
அப்பதான் ஜனநாயகத்துக்கு அது நல்லது.
திமுக அதுக்கு உதவி செஞ்சு கொஞ்சம் வாக்குகளை எடுத்துக்கிட்டு இவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்களையும் ஜெயிக்க வைக்கிறாங்க. மெஜாரிட்டி இவங்க வச்சிருக்கப்பதான் முழுசா அவங்க ஆட்சியை ஏத்துக்கிறாங்க. ஒண்ணு இவங்களுடைய செல்வாக்குல அவங்க ஆட்சிக்கு வரலல்ல.
நான் திரும்பவும் சொல்கிறேங்க, நான் சொன்னதை நீங்கள் மறுபடியும் கவனிக்கல, மறுபடியும் மறுபடியும் பேசுனதையே பேச வைக்கிறீங்க என்ன? இந்த குட்டி கட்சிகள், சிறிய கட்சிகள், வளரும் கட்சிகள் என்ன பெயரிட்டு அழைத்தாலும் ஒரு பர்சன்ட் ஓட்டு இருக்க கட்சி திமுகவோட இல்லைன்னா அது சைபர், பட் டெபாசிட் கூட வாங்காது.
ம்.
ஆனால் இந்த சிறிய கட்சிகள்ன்ற கேட்டகரியில் நீங்கள் வைக்கக்கூடிய இந்த கட்சிகள் இல்லைன்னா திமுக ஆட்சிக்கு வராது.
ம்.
ஒரு பர்சன்ட் இருக்க கட்சியை இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்க திமுக தான் ஜெயிக்க வைக்குதுன்றது உண்மை. அதனால தான் நம்ம அந்த ஒரு பர்சன்ட் இருக்க கட்சிக்கு அமைச்சரவையில் ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்குறோம், முதலமைச்சர் பதவி கொடுன்னு கேட்கல. இன்க்ளூசிவ்னஸ்ன்றது என்ன உங்களுக்கு? அவங்க குரல் வந்து கேபினட்ல எதிரொலிக்கணும். ஏன் அந்த சூடு சொரண அந்த முதுகெலும்பு வந்து திமுக கட்சியில் கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு இல்லை? பாஜகவை பார்த்து பாமகவை பார்த்து இன்னைக்கு நக்கல் பண்ணுறாங்களே, இது ஆக்சுவலாக வந்து முட்டாள்தனமான ஒரு ஒரு அணுகுமுறை. ஏன்னா அவனாவது கேட்கறான், அவனுக்கு தைரியம் இருக்குல்ல. நூற்றி நாற்பது வருஷம் கட்சி, இந்த வருஷம் காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சு நூற்றி நாற்பது வருஷம். இந்தியாவில் முத முதல்ல ஆட்சி இழந்த மாநிலம் தமிழ்நாடு. அறுபது வருஷமா அதிகாரத்தின் பக்கமே போக முடியல. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு வருது. அமைச்சரவையில் இடம்ன்ற கோரிக்கை முதல்ல காங்கிரஸ் கிட்ட தானே வந்திருக்கணும். சகலத்தையும் ச திமுக காலடியில் சரண்டர் பண்ண காங்கிரஸ் கட்சி அண்ணா திமுக கூட்டணியில் பாஜக ஆட்சியில் பங்குன்னு கேட்கும்போது அதை பார்த்து நக்கலும் ஏகடியமும் நையாண்டியும் பண்ணுறது வெட்கக்கேடா இல்லையா? கட்சி ஆரம்பிச்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் தான் ஆகுது. அவன் கேட்குறான், உனக்கு துப்பு இல்லை கேட்கறதுக்கு.
அதில் என்ன தப்புன்ற அதை ஏன் ஒரு கொலைப்பழி, அதாவது ஒரு கொலை ஏதோ கொலை செஞ்சுட்டா மாதிரி அதை வந்து ஒரு கேட்கக்கூடாததை கேட்டுட்டா மாதிரி எதுக்கு இப்படியே துடிக்கிறாங்க எல்லாரும். இப்போ நாற்பது வருஷம் தான் ஆகுது பாமக ஆரம்பிச்சு, நாற்பது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும், முப்பத்தேழு வருஷம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்க கேட்குறாங்கல்ல, நியாயமான கோரிக்கை தானே. மூணு பர்சன்டோ நாலு பர்சன்டோ இருக்குன்னா வா கொடு, எனக்கு கொடு. நான் ஒன்றும் முதலமைச்சர் பதவி கேட்கலையா? நான் இல்லைன்னா நீ ஜெயிக்க முடியாது, நீ இல்லைன்னா நான் ஜெயிக்க முடியாது. அதிகமாக ஜெயிக்கணுன்ற ஆசை உனக்கு தான், எனக்கு ஒன்றும் கிடையாது. அப்போ எனக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுன்னு தானே நான் கேட்குறேன். அது எந்த இலாக்கா வேணா இருக்கலாம், டம்மி இலாக்கா வேணா கூட இருக்கலாம், கால்நடை துறையாக கூட இருக்கலாம். ஆனால் எனக்கு கேபினெட்டில் இடம் வேணும். அதுதானே உண்மையான ஜனநாயகம். மத்தியில் போய் என்ன இல்லை, என்ன எந்த லாஜிக்கில் நீ மத்தியில் வந்து கூட்டாட்சின்ற வார்த்தையை முன் வச்ச? நான் கேட்குறேன். பதினாறு வருஷம் மத்தியில் அதிகாரத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தை அதை கட்சிகளோட பகிர்ந்துக்கணுன்ற எண்ணம் ஏன் இல்லாமல் இருக்குது? அது எவ்வளோ பெரிய சுயநலம். ரெண்டு பேரும் திமுக அண்ணா திமுக.
ம்.
அவனாவது அண்ணா திமுக வந்து மத்தியில் மத்தியில் வந்து அதிகாரத்தில் ஒரு ஒரு வருஷம் இருந்துட்டு ஓடி வந்துட்டாங்க.
மாநிலத்தில் சுயாட்சி.
அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா இவங்க பதினாறு வருஷம் இருந்தாங்க விபி சிங் பீரியடில் தமிழ்நாட்டில் எண்பத்தொம்போது எலெக்ஷனில் திமுக சைபர் சைபர். ஆனாலும் ராஜ்யசபா ரூட்டில் முரசொலி மாறன் போய் பதினாறு மாதம் மந்திரியாக இருந்தார். பிறகு தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினாலரை வருஷம். ஒரு பதினாறு வருஷம் மத் நாற்பது ஆண்டு காலத்தில் நான்கு பத்தாண்டுகளில் ஃபோர் டிகேட்ஸ் ஆங்கிலத்தில் சொன்னோம். பதினாறு ஆண்டுகள் மத்தியில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் மாநிலத்தில் மட்டும், அதுவும் ரெண்டாயிரத்தி ஆறில் தொண்ணூத்தாறு சீட்டு தான், இருபத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுது. மைனாரிட்டி திமுக ஜெயலலிதா கடைசி வரைக்கும் சொன்னாங்க, அது உண்மை, அவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும். வெளியில் அந்த காங்கிரஸோட முப்பத்தாறு, பாமகவோட பதினெட்டை வச்சு தான் ஆண்டாங்க. ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு கலைஞருக்கு தோணலையே, கொடுக்க மாட்டேன்னார்ல. அந்த பருப்பு இனிமே வேகாது. இன்னைக்கு அண்ணா திமுக எழும் குரல் விரைவில் திமுகவிலும் எழும், எழ வேண்டும். அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லதுங்க. நான் இதை வந்து ஒரு பிரஜையாக சொல்கிறேன். நான் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறேன். அந்த கூட்டணியில் இருக்க அந்த கூட்டணிக்கு தான் நான் ஓட்டு போடுறேன். தனிப்பட்ட திமுக ஓட்டு போடல. இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், மதிமுக இருக்க அந்த கூட்டணிக்கு நான் ஓட்டு போடும்போது என் தொகுதியில் திமுக என்ன திமுக போட போகிறேன், கம்யூனிஸ்ட்னா கம்யூனிஸ்ட் போட போகிறேன், காங்கிரஸ்னா காங்கிரஸ் போட போகிறேன். நான் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடும்போது அந்த கூட்டணி கட்சிகளுக்கான ரெப்ரசன்டேஷன் அமைச்சரவையில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருந்தால் தானே அது வந்து உண்மையான ஜனநாயகம். இதை தானே நீ மத்தியில் வைக்கிற. அப்போ மத்தியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நியாயம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நியாயமா? அதுவும் உனக்கு மெஜாரிட்டி இல்லாதப்போ கூட
ம்.
நூறு சதவீதம் ஜெயலலிதா சொன்னது கரெக்டு தான். மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட் தான் அஞ்சு வருஷம் நடந்தது.
ம். ம்.
இருபத்தி ரெண்டு சீட்டு துண்டு விழுது, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இல்லை. வெளியிலேருந்து முப்பத்தாறு ப்ளஸ் பதினெட்டு, அந்த ஐம்பத்தி நாலு எம்எல்ஏல தான் அவங்க கவர்மெண்ட்டே நின்றுது. அவங்க ஒரு தடவை கூட மைனாரிட்டி கவர்மெண்ட் அண்ணா திமுக ரன் பண்ணது கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
எம்ஜிஆரோட பத்தாண்டுகள், அதுக்கு பிறகு ஜெயலலிதாவோட பதினைந்து பதினாறு ஆண்டுகள், எடப்பாடியோட ஒரு நாலரை ஆண்டுகளில் வந்து ஏடிஎம்கே முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் அவங்க எப்போ ஜெயித்தாலும் தனி மெஜாரிட்டியில் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அண்ணா மறைவுக்கு பிறகு ஐம்பத்தி நாலு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது அளவுகோலாக வச்சோன்னா அந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற பதினோரு தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு முறை தான் தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சது. ஒரு முறை மைனாரிட்டி கவர்மெண்ட்.
இந்த பதினோரு தேர்தல்களில் மூணு தேர்தலில் தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரைக் ரேட் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். இதுதான் இதுதான் வந்து புள்ளி விவரங்கள். ஆகவே இந்த கோரிக்கை, அன்புமணி அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. ஆனால் எடப்பாடி அதை ஏற்றுக்க மாட்டேன்றாரு. அந்த பதிலை பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ கூட நான்
ம். இப்பதானே இலை போடுறாங்க, பந்தியில உட்காருறீங்க, அதுக்குள்ள இலை இலையில ஓட்டனா அப்படி?
இது ரொம்ப ஆணவமான பதில்.
ம்.
எடப்பாடியோட பேச்சு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இது சரியானதல்ல.
ம்.
அது இலை ஓட்டை பந்தியில் உக்காடுறோம் அப்படின்னா எங்களை நம்பியிருக்கோம், அவங்கள நம்பி நான் அப்போ எதுக்கு போய் நீங்கள் மன்றாடுறீங்க பாமக கிட்ட?
இல்ல அன்புமணியா தான் அதை கேட்கிறாரா?
ஏங்க அன்புமணியாக கேட்குறாரா, சௌமியா அன்புமணி சொல்லி கேட்குறாரா, இல்லை வந்து மோடி சொல்லி கேட்குறாரா? அதெல்லாம் உங்களுக்கு ஏங்க அன்புமணி கிட்டேருந்து வரக்கூடிய கேள்விக்கான அந்த ஜாதகத்தை எதுக்கு போய் நீங்கள் நோண்டுறீங்க? அவர் தானாக, அவர் வந்து கை கால் மூக்கு வாய் எல்லாம் இருக்குது, பேசுகிறாரு.
ம்.
அவர் யார் சொல்லி கொடுத்து பேசல. அவர் அன்புமணி அவராக பேசட்டும், அல்லது யாராவது சொல்லி கொடுத்து பேசட்டும், அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லி கொடுத்து கூட பேசட்டும், என்ன தப்பு?
ம். ம்.
அன்புமணி என்ன பேசுகிறாருன்னு பாருங்க, அதில் என்ன உங்களுக்கு இவ்வளோ சந்தேகம்?
ம்.
ஏன் அவருக்கும் சுய புத்தி இல்லையா? யார் சொல்லி கொடுத்து பேசுறாரு?
ம்.
பிஜேபி சொல்லி கொடுத்து பேசுறாருன்னு நீங்க இல்லையா?
நான் சொல்லல அப்படி.
இல்லை இல்லை, அது ஒரு கேட்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் that's a political comment தானே, அதில் அப்படி அப்படியே இருக்கட்டுமே.
ம். ம்.
பிஜேபி சொல்லி கொடுத்து அன்புமணி பேசட்டுமே, என்ன தப்பு? அது கரெக்டு தானேங்க. என் ஓட்டில் தானே ஜெயிக்கிற, எனக்கு கொடு, மொத்தமாக நீ கொள்ளடிச்சிட்டு போறல, சேர்ந்து கொள்ளடி பண்ணுறாங்க, அவ்வளோதான். கூட்டணி ஆட்சின்றது அதான் பச்சையாக சொன்னான் ரெண்டு தரப்புலையுமே.
ம். ம். எடப்பாடி பழனிசாமி உறுதிபட சொல்றாரு, என்டிஏ கூட்டணி அதாவது வெற்றி பெறும், தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும்.
அது பார்க்கலாம், எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு பார்க்கலாம்.
ம்.
எலெக்ஷன் ரிசல்ட் காட்டும் அது.
ம். அப்ப மக்கள் மத்தியில கூட்டணி ஆட்சி குறித்த ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும். ஆனா இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றீங்களா?
இல்லை, நான் இப்போ தான் கரெக்டான பாயிண்ட்டுக்கு வரீங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமேன்றான். மக்கள் வந்து கூட்டணி ஆட்சியை விரும்பினதே இல்லைன்னு கதை அளக்குறாங்கல்ல திமுககாரங்க.
ம்.
அது என்னன்னா தான் சுயநலத்துக்கு நியாயப்படுத்தக்கூடிய பேச்சு அது. வாய்ப்பு கொடுத்தீங்களா நீங்கள்? நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்களா? உங்களுக்கு மெஜாரிட்டியே இல்லாமல் அஞ்சு வருஷம் தொண்ணூத்தாறு சீட்டை வச்சு நீங்கள் ஆண்டிங்க. ஏன்னா அன்றைக்கி டெல்லியில் உங்களை நம்பி கவர்மெண்ட்டு, ஃபஸ்ட்டு யூபிஏ கவர்மெண்ட் உங்களை நம்பி இருந்தது.
ம். ம்.
செகண்ட் டைம் யூபிஏ கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆனோன்னா சோனியா காந்தி கிட்ட இருக்க உங்களுக்கு இருந்த அண்டர்ஸ்டாண்டிங்கால உங்கள் வண்டி ஓடிச்சு. மக்கள், இது நல்ல பாயிண்ட், நீங்கள் இப்போ தான் சரியான புள்ளியை தொடுறீங்க. மக்கள் வந்து மார்ஷல், இது நல்ல பாயிண்ட் மார்ஷல், மக்கள் இதை எப்படி விரும்புகிறாங்க அப்படின்றத நம்ம பரிசோதிச்சு பார்த்துடலான்ற நான். கூட்டணி ஆட்சின்னு சொல்லி போய் மக்கள்கிட்ட கேட்போம், மக்கள் ஒத்துக்கலனாலும் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட போகணுன்ற நான் நான் சொல்கிறேன். இன் பிரின்சிபலாக இதை ஏற்றுக்கிட்டு தான் திமுகவும் அண்ணா திமுகவும் மக்கள்கிட்ட போகணும், அதை நான் ஒத்துக்கிறேன். அதாவது வந்து நிர்பந்தத்தால் போகக்கூடாது. எஸ், கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு போகணும். அல்லது ஜெயிச்ச பிறகு அது அந்த புது கல்ச்சரை நீங்கள் ஆரம்பிச்சு வைங்க, மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. ஏன் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க நீங்களாவே சொல்கிறீங்க?
இது வரைக்கும் அந்த வாய்ப்பை கூட நீங்கள் கொடுக்கலையே. கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களை ஏற்றுக்கலன்ற கான்செப்டே ரொம்ப தப்பான கான்செப்ட் அது.
ஆனா விஜய் இந்த கருத்தை முன்கூட்டியே சொல்றாரு. ஏன் எப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து
விஜய் அதாங்க அவர் சொல்றாரு இல்லைங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு இல்லைங்க, நூறு சதவீதம் வரவேற்கத்தக்கதுங்க. விஜயால ஆனால் முதல் தேர்தலில் ஜெயிக்க முடியாது, அதனால அதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு படலை. ஆனால் அந்த பாயிண்ட் விஜய் சொன்னது கரெக்ட்.
ம்.
விக்கிரவாண்டியில் அக்டோபர் இருபத்தேழு அவர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னார், அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு அவர் சொல்றார்.
ம்.
நியாயமான பாயிண்ட் தான் அது என்னை பொறுத்த வரைக்கும். பட் என்ன சிக்கல்னா, அவர் வந்து முதல் தேர்தலில் கண்டிப்பாக ஜெயிக்கல, அவர் ஆட்சி அமைக்கலாம் முடியாது, அதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம்.
இவங்க ரெண்டு பேரில் இது இது இருமுனை போட்டி தான்.
ம்.
ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இருமுனை போட்டி, நே கரெக்டாக பேசுகிறோன்னா நாலு முனை போட்டி. ரெண்டு பேர் சீரியஸ் பிளேயர்ஸ், ரெண்டு பேருக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு, அதை நம்ம ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் அந்த கான்செப்ட் இருக்குல்ல, நான் ஜெயிச்சனாலும் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்கது.
விஜய் ஒரு மெயின் பிளேயரும் இல்லையா?
நிச்சயமா அவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இணையான வாய்ப்பு அவர் கிடையாது.
ஓகே.
அவர் வாக்குகளை உடைப்பார், அவரும் உடைப்பார், சீமானும் உடைப்பார்.
ம்.
இது நாலு முனை போட்டி தான். பட் சீரியஸ் பிளேயர்ஸ்னால் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை.
ஓகே.
அவர் சொல்றாரு, தன்னுடைய முதல் உரையில அவர் சொல்றாரு. சரி, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்றதெல்லாம் கதை. இது வந்து மக்களை குறைச்சி மதிப்பிடுறவங்க பேசுகிற பேச்சு இது. தன் கட்சிக்கு, தான் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோமோ அந்த கட்சியை சார்ந்த வாக்காளன் அந்த கட்சிக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் இருக்கிறத விரும்புவானா விரும்ப மாட்டானா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மக்களை நீங்கள் பொதுவாக யாரை சொல்கிறீங்க? ஓட்டு போடுறவன் அறுபது பர்சன்ட் தான் ஓட்டு போடுறான், நாற்பது பர்சன்ட் ஓட்டே போடுறது இல்லை. அப்போ யார் மக்கள் உங்களுக்கு? நாற்பது பர்சன்ட் இந்த ப்ராசஸ்லேருந்தே விலகி நிற்கிறான். அவனுக்கு எந்த க அவனுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் திருடன், அவன் வரமாட்டான் உள்ளே. நோட்டா கூட வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து ஓட்டு போட மாட்டான். என்ன அர்த்தம்? அது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அதை நோக்கி மக்கள் அந்த அந்த நிலைமை வந்தது காரணம் இந்த அரசியல்வாதிகள் தான். இவங்க மேலே இருக்க நம்பிக்கை செதஞ்சது தான் காரணம். அதனால் யார் மக்கள்ன்றது யார்? நாலு பர்சன்ட் பாமகவுக்கு ஓட்டு போடுறவன் இருபத்தஞ்சு பர்சன்ட் திமுகவுக்கோ அல்லது அண்ணா திமுக ஓட்டு போடுறாங்கல்ல, இந்த நாலு பர்சன்ட் ஓட்டு போடுறவன் மனுஷன் இல்லையா? அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அண்ணா திமுக ஓட்டு போடுறவன் அவன் மட்டும்தான் மனுஷனா? அவன் வந்து நான் கூட்டணியில் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ அவனுக்கு கொடுக்குற மரியாதை இந்த நாலு பர்சன்ட் நீ கொடுக்க மாட்டியா? ஜனநாயகன்றது என்ன? ஒரு ஆள் ஒரு ஓட்டு. அப்படி கூட்டணின்னு வந்து என்கிட்ட கேட்கும்போது நான் ஏன் அமைச்சரவையில் இடம் பெறக்கூடாது? லெஃப்ட் சொல்கிற பாயிண்ட் ஆலோசி ஆலோசிக்க வேண்டிய பாயிண்ட்டு. ஆக்சுவலாக அதுதான் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல், ரொம்ப உயர்ந்த அரசியல் அது வந்து. அதாவது செயல் திட்டத்தின் அடிப்படையில் நம்ம மக்கள்கிட்ட போகணும். அந்த செயல் திட்டம் நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்ட ஒரு குறைஞ்சபட்ச காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் மக்கள்கிட்ட போகணும். மக்கள் நமக்கு ஓட்டு போட்டாங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அப்போ கூட்டணி வரணும். ஆனால் தேர்தலில் நிற்கிறதுக்கு நமக்குள்ள கூட்டணி காமன் மினிமம் ப்ரோக்ராம் இல்லைன்னா ஜெயிச்சு எங்களுக்கு மந்திரி சபையில் இடம் கொடுத்தா கூட நாங்கள் இடம் பெற மாட்டோம்னு இடதுசாரிகள் சொல்றாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த கருத்து மேம்போக்கா பார்க்கும்போது ஒரு ஆரோக்கியமான கருத்தா இருந்தாலும் நடைமுறையில் அது வரட்டுத்தனமான கருத்து நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் இழக்கிறீங்க.
ம்.
ஜோதிபாசு பிரதம மந்திரியா அவருக்கு தாம்பாளத்தில் வச்சு கொடுத்தாங்க, அவரும் விருப்பப்பட்டார். ஆனால் அவங்க பொலிட் பீரோ, அவங்க சென்ட்ரல் கமிட்டி அதை நிராகரிச்சிட்டாங்க.
ம்.
அது ரொம்ப தப்பான முடிவுன்னு தான் நான் பார்க்குறேன். இன்னைக்கு அதே மாதிரி தான் அதிகாரத்தில் பங்குன்னு கொடுத்தா கூட அவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க. மக்களுக்காக இயங்கக்கூடிய இயக்கங்கள் அப்படி அவங்க, அதனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஆனால் கட்சிகள் கேட்குதுன்னு போது அதை கொடுக்கறதுல என்ன தப்பு?
ம்.
ஆகவே அன்புமணியின் கோரிக்கை நியாயமான கோரிக்கை. எடப்பாடிக்கு இது வந்து நெருக்கடி முத்துதானா முத்துது. ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எவ்வளோ சீட்டு யார் கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்தது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதில் ஏடிஎம்கேக்கு தனி மெஜாரிட்டி நூற்றி பதினெட்டு வந்துடுச்சுன்னா அவங்க யாரை பற்றியும் கவலைப்படாமல் உட்காருவாங்க போய். ஆனால் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னா ஒருவேளை ஒரு சீட்டு இருந்தாலும் கட்சிகள் வந்து அதிகாரத்தில் பங்கு கேட்கும். கடந்த காலங்களை மாதிரி வந்து வாங்க கொடுத்ததை வாங்கிட்டு போக மாட்டாங்க. இப்போ பிஜேபி ஆரம்பித்து வச்ச அந்த போக்கு அன்புமணிக்கும் போவதும் பாமகவுக்கும் போகிறது எல்லாமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமானது. ஆனால் இதில் இருக்க அரசியலை நான் ஒத்துக்கிறேன் மார்ஷல். அதாவது அதிமுகவோட வலிமையை எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ, மட்டுப்படுத்த முடியுமோ, அதிமுகவோட வேர்களை எவ்வளோ தூரம் பலவீனப்படுத்த முடியுமோ அவ்வளோத்தையும் பிஜேபி பண்ணுது. இந்த அதிகாரத்தில் பங்குன்றதை தான் மட்டும் கேட்காம பாமகவும் கேட்பது என்பது பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸில் தான்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணுறேன். அதில் எந்த தப்பும் இல்லைன்றதான் என்னோட பாயிண்ட்டு. இதில் பிஜேபியோட நோக்கம் என்னன்னா அது தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒருவேளை திமுக தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் அதிமுக கடந்த காலங்களை போல தனி மெஜாரிட்டியோட வந்து உட்காந்து அவங்க மட்டுமே அனுபவிக்கிறதுன்றது இனிமேல் அந்த காலம் மலையேறிடுச்சு. அது கூட்டணி மந்திரி சபையாக தான் இருக்கணும். எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும். அது பிஜேபிக்கு தெளிவாக அந்த சிந்தனை வந்துடுச்சு. மற்ற கட்சிகளையும் அவங்க அதில் ஊக்குவிக்கிறாங்க. அதுக்கு பிஜேபிக்கு ஆயிரம் நோக்கம் இருக்கலாம், ஆனால் ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் அது நல்லது. இதை வந்து திமுக கூட்டணி கட்சிகளும் செய்வது, இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் கடந்த அறுபது வருஷமா தமிழ்நாடு அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்ததா நினைச்சு ஆண்டுகிட்டு இருக்காங்கல்ல, அவர்களுடைய செருக்கை அடக்குவதற்கும் அவர்களுடைய ஆண அவருடைய ஆணவத்தை மட்டுப்படுத்துவதற்கும் உதவும். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இதுல என்ன ஒண்ணு, கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் கூட மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் திமுகவுக்கு போயிட்டு அதிக சீட்டு கேட்டு அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனா ஒருபோதும் சீட்டு கிடைக்கலன்னா நாங்க வெளியில வந்துருவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு எடுக்கல. இப்ப இந்த முறை இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற கோரிக்கை வந்து ஒரு அழுத்தமா இல்ல குடுக்கலன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்ற ஒரு மிரட்டலா?
நல்ல கேள்வி. இது ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஒருவேளை குடுக்கலனாலும் போயிருவாங்களா?
வெளியிலலாம் வர போயிடுவாங்க போயிடுவாங்க ஆனால் மத்தியில் மோடி கவர்மெண்ட் பிஜேபி இருக்கிறதால ஒருவேளை ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிச்சதுன்னா அப்போ ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ இவ்வளோ வீராவேசமாக பேசுகிற எடப்பாடி தனி மெஜாரிட்டி இருந்தாலும் மந்திரி சபையில் இடம் இல்லைன்னு அடம் பிடிக்க மாட்டார். அப்போ அகாமடேட் பண்ணிப்பார். சி அவரோட ப்ராப்ளம் என்னன்னா ஒத்துக்க மாட்டார்.
தேர்தலுக்கு முன்னாடி ஒத்துக்க வைக்க முடியாது.
அவரோட ப்ராப்ளம் என்னன்னா, ஒருவேளை இப்பயே நம்ம ஒத்துக்கிட்டோம்னா அது தன்னோட பலவீனமாக பார்க்கப்படும், தமிழ்நாடு மக்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அந்த ஒரு பொய் பிரச்சாரம் திமுகவால் கையில் எடுக்கப்படும். ஏற்கனவே திமுகவோட பிரச்சாரத்தை எடப்பாடியால் தாங்க முடியல. ஏன்னா எதிர்க்கு திமுக கிட்ட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட பலம், திமுகவோட அதிகார பலம், தொண்ணூறு சதவீத மீடியா திமுக கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க மீடியா சுத்தமாக எடப்பாடிக்கு எதிராக நிற்குது. ஆகவே இன்னைக்கு நம்ம இந்த கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டால் அதை தன்னுடைய பலவீனமாக திமுக ப்ரொஜெக்ட் பண்ணி தன்னை வீழ்த்துவதற்கு மற்றும் ஒரு அஸ்திரத்தை கையில் ஏந்தும். அதனால் நம்ம இப்போ செய்யக்கூடாதுன்னு தான் அவர் நினைக்கிறார். ஒருவேளை அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி இருந்தால் கூட பிஜேபி டெல்லியில் கொடுக்குற அழுத்தத்தால் அது கூட்டணி மந்திரி சபையாக தான் அமையும். அப்போ அதை பார்த்துக்கலான்ற முடிவில் தான் எடப்பாடி இருக்கார். பட் தேர்தலுக்கு முன்னால் அவர் அதை செய்ய மாட்டார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி மார்ஷல்.